Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறீங்களா, iOS use பண்ணுறீங்களா? இதில் குறிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப உண்மையாக இருப்பாங்களாம். அண்ட் மற்றவங்க கிட்ட ரொம்பவே வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருந்துப்பாங்க, ப்ராமிஸ் பண்ண அதை காப்பாற்றுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்களாம். இதை நான் சொல்ல, அமெரிக்கன் லிங்கன் யூனிவர்சிட்டி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதிகமாக ஆண்ட்ராய்டு வச்சிருக்கிறவங்க தான் ரொம்பவே உண்மையாக இருப்பாங்களாம். புதுசு புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்கப்பா. எங்களுக்குமே வந்து பயங்கர குழப்பம். ஏன்னா இதை பண்ணுமா பண்ணக்கூடாதா, எது பண்ணலாம், இல்லை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உடனே நாம அதை கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். நாம கிளியராக இருக்கும்போது யாராவது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஃபாஸ்டிங் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விரதம் இருக்கிறது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப அதிக லெவலில் போகும்போது அதனால கேன்சர்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் உண்மைலாம் தெரியல, பட் ரிசர்ச் பண்ணிருக்கிறதுனால கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பிரச்சனை என்னன்னா, இது அப்படியே விட்டால் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ரொம்ப நேரம் விரதம் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம், தண்ணிக்கு அப்புறமா ஒரு செமி சாலிடான ஃபுட் எடுத்துக்கிறோம், அப்புறமா சாலிடான ஃபுட். இப்படி இல்லாமல் டேரெக்டாக நான் ஜங்க் ஃபுட்டில் குதிக்கிறேன், டேரெக்டாக வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் சிண்ட்ரோம்லாம் பரவிட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எதில் உண்மைன்னு தெரியல. ரிசர்ச் பண்ணுறவங்களாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணி சொல்கிறாங்க, நாம அதை அப்படியே சொல்கிறோம். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பரான மெத்தட் தெரிஞ்சுட்டு மட்டும்தான் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். தெரியாமல் நான் வெயிட் அங்கங்கே தூக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அது நம்மளுடைய உடம்புக்கே பயங்கர டேஞ்சர் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, ஸ்குவாடு போடுறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெயிட் அளவுக்கு மட்டும்தான் ஸ்குவாடை போடணும். அதில் நல்லா ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா தான் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு தான் அந்த வெயிட்டையே இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்தெடுப்பில் நான் போய் பெருசாக வெயிட்டை தூக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா இதனால் நிறைய இன்ஜுரிஸும் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. கழுத்தில் டேரெக்டாக வந்து அட்டாக் ஆகிறது, அண்ட் அதனால ஸ்பைன் ப்ராப்ளம் வர்றது, தலைக்கு கீழே எல்லாமே பார்த்தோம்னா பேரலைசஸ் ஆயிருது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய ஆர்டிகல்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குரோக்கடைல் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, அதோடைய நாக்கை அதோட வாயிலிருந்து எடுக்கவே முடியாது. ஏன்னா அதோட வாயில ரூஃப்ல இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நாக்கு ஒட்டியே தான் இருக்கும். அது பை பர்த்தே அப்படிதான் வச்சுக்கோங்க. அப்படியே வாயை பழக்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எதை வேணாலும் ஈஸியாக உள்ள தூக்கி போட்டுடலாம் போல. அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் பெரிய குழாய் மாதிரியே இருக்கும். பிரச்சனை என்னன்னா, இதோடைய நாக்கு ஒட்டி இருக்கிறதுனால இதோடைய சவுண்ட் எதுவுமே பெருசாக அதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியாததுக்கு காரணமே அந்த நாக்கு மேலே ஒட்டி இருக்கிறதான்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, முதல்ல சவுண்டு போட்டிருக்கு. 24 மணி நேரம் தூங்காம யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்ற ட்ரங்கன் பர்சன் மாதிரியே அவங்க மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா. அதனால 24 ஹவர்ஸ் தூங்காம இருக்கிறவங்க கண்டிப்பா காரையோ இல்லை பைக்கையோ டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுவும் எடுத்த ரிசர்ச் தான். தனியா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வச்சு 24 ஹவர்ஸ் அவங்கள தூங்க விடாம கண்காணிச்சிருக்காங்க. எப்படி போக்கிரி பிரகாஷ்ராஜ் மாதிரி. சரி, அப்படியே தூங்க விடாம கண்காணிச்சு கடைசியில தெரிய வந்தது என்னன்னா, அவங்களால ஸ்டெடியா நடக்கவே முடியலையா, அவங்களால ப்ராப்பரா பேசவே முடியலையா, டிரைவ் பண்ண முடியலையா. அதனால தூங்காம இருந்தீங்க அப்படின்னா டிரைவிங் அவாய்ட் பண்றது நல்லது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.